فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا وسعت كل شيء ورحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா வசிஅத்து குல்ல ஷைஇன் ரஹ்மத்தன் வ இல்மா, எங்கள் இறைவா, உன்னுடைய அறிவாலும் உன்னுடைய ஆற்றலாலும் அனைத்து வஸ்துக்களையும் நீயே சூழ்ந்து கொண்டாய். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக, எவர் ஒருவர் உன்னிடத்தில் தௌபா செய்கின்றார்களோ, எவர் உன்னுடைய இறை கட்டளைகளை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களுக்கு நீ மன்னிப்பை வழங்குவாயாக. வகீஹிம் அதாபல் ஜஹீம், இன்னும் அவர்களை நரக வேதனையை விட்டு பாதுகாப்பாயாக. எல்லாம் வல்ல இறைவன் அரிசை சுமக்கக்கூடிய இந்த வானவர்கள் கேட்கக்கூடிய இந்த துவாவை பற்றி தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் கூறுகின்றார். அல்லாஹ்வினுடைய அரிசை சுமக்கக்கூடிய வானவர்களுடைய துவா இந்த துவா. யார் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்றார்களோ, யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களுக்காக வேண்டி அந்த வானவர்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான துவா. எல்லாம் வல்ல இறைவன் அந்த துவாவை, மலக்குமார்கள் கேட்கக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி வைப்பானாக. ஹஸ்ரத்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்கள் அல்லாமல் இன்னும் பெரும் கொண்ட சஹாபா கூட்டம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்துல மஈஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெருமானாருடைய சபைக்கு வர்றார். வந்து, தஹீர்னி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே என்னை சுத்தப்படுத்துங்கள் என்பதாக ஒரே சப்தமிட்டு அழுத நிலையில இந்த வார்த்தையை வந்து சொல்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரை என்னை சுத்தப்படுத்துங்கள் என்பதாக சொல்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீ என்ன தவறு செய்து விட்டாய் உன்னை சுத்தப்படுத்துவதற்கு என்பதாக கேட்கிறார். அவரு, அல்லாஹ்வுடைய தூதரை நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனவே என்னை நீங்கள் உடனடியாக சுத்தப்படுத்துங்கள் என்பதாக அந்த சஹாபி சொல்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சஹாபாக்களிடத்துல, இவருக்கு எதுவும் பைத்தியம் எதுவும் பிடிச்சிருக்கா, அல்லது இவர் எதுவும் மது எதுவும் அருந்திட்டு வந்திருக்கிறாரா என்னன்னு பாருங்க என்பதாக கேட்கிறார். சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ், இவர் ரொம்ப தெளிவான மனிதர், இவரிடத்துல மது அருந்தக்கூடிய பழக்கமும் இல்லை என்பதாக சொல்றாங்க.
மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், மஐஸே, நீ அப்படி ஒரு தவறை செய்து இருந்தால், நீ விபச்சாரம் செஞ்சிருந்த அப்படின்னு சொன்னா நீ அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளு, நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நீ கவலை அடைய வேண்டாம். நீ செய்த பாவத்திற்காக வேண்டி, நீ செய்த அந்த தீமையான செயலுக்காக வேண்டி நீ அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக உன்னை மன்னிப்பான். எனவே மஐஸே, நீ அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள். இருந்தும் அதை கேட்டுவிட்டு அந்த சஹாபி சொன்னாரு, தஹீர்னி யா ரசூலல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, விபச்சாரம் செய்தால் என்ன தண்டனை கொடுக்க வேண்டுமோ அந்த தண்டனையை எனக்கு நீங்க கொடுத்துருங்க. நான் அல்லாட்ட மன்னிப்பு கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு விபச்சாரம் செஞ்சா என்ன தண்டனை? அதுக்கு பேரு அரபில ஹத்து என்பதாக சொல்லுவார்கள். அந்த ஹத்தை எனக்கு நீங்க நிறைவேற்றுங்க யார யா ரசூலல்லாஹ் என்பதாக அதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு ஹத்தை நிறைவேற்றுமாறு அனுமதி கொடுக்குறாங்க. விபச்சாரம் செஞ்சா என்ன தண்டனை? திருமணம் ஆகாதவர் விபச்சாரம் செஞ்சிட்டார், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்களுக்கு திருமணம் ஆகல, அவங்க விபச்சாரம் செஞ்சிட்டாங்க. இப்ப அவங்களுக்கு இஸ்லாத்துல என்ன தண்டனை அப்படின்னு சொன்னா, அவங்கள நிக்க வச்சு நூறு கசையடி கொடுக்கணும். அவங்கள நிக்க வச்சு நூறு கசையடி அவங்கள அடிக்கணும். சாட்டையினால நூறு அடி அடிக்கணும். திருமணம் ஆனவர் விபச்சாரம் செஞ்சார் அப்படின்னு சொன்னா அவர் உயிர் போற வரைக்கும் கல்லால அடிக்கணும். அவர் உயிர் போற வரைக்கும் என்ன செய்யணும்? கல்லை எடுத்து அவரை அடிக்கணும். இதுதான் விபச்சாரம் செய்தவருக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தண்டனை. இப்ப இது அன்றைய காலகட்டத்துல சஹாபாக்கள் ஏதாவது யாரானும் தவறுகள் செய்து விட்டார்கள்னா இந்த தண்டனையை விரும்பி ஏத்துக்குவாங்க. எவ்வளவு பெரிய ஒரு ஈமான் என்பதை நம்மளால சிந்திக்க வேண்டும். அநேக சகோதரர்களே, எவ்வளவோ வகையான எத்தனையோ விதமான பாவங்களை செய்துவிட்டு இந்த பாவத்திற்கு அல்லாட்ட மன்னிப்பும் கேட்கறது இல்ல. அந்த பாவம் யாருக்காவது தெரிஞ்சு போயிருச்சு அப்படின்னு சொன்னா எனக்கும் அந்த பாவத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதாக நான் தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையை நம்ம பார்க்கிறோம். ஆனால் நம்மை போன்ற மனிதர்கள்னா அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அந்த பயம், அந்த இறையச்சத்தின் காரணமாக எந்த தவறை தவறு செஞ்சிட்டாரு, செஞ்ச தவறுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை சொல்றாங்க, நீ மன்னிப்பு கேட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான்னு. அல்லாட்ட மன்னிப்பு அவர் உடனே கேட்டிருந்தாருன்னா அல்லாஹ்வும் மன்னிச்சிருப்பான். ஆனாலும் இல்ல, நாளை மறுமை நாளையில குறையோடு என்னுடைய இறைவனை நான் சந்திக்க கூடாது, தவறு செய்தவனாக என்னுடைய என்னுடைய இறைவனை நான் சந்திக்க கூடாது. நாளைக்கு மறுமை நாளையில நான் அல்லாஹ்வை சந்திச்சேன் அப்படின்னு சொன்னா நான் ரொம்ப தலை நிமிர்ந்த நிலையில நான் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்றால் நான் செய்த பாவத்திற்கு, நான் செய்த குற்றத்திற்கு எனக்கு இங்கேயே தண்டனை வேணும். எனவே இங்கேயே நீங்க தண்டனை கொடுங்க என்பதாக கேட்கும் பொழுது அந்த ஹத்தை நிறைவேற்றுங்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவரை கல்லால் அடிக்கின்றார்கள். அடி தாங்க முடியாம அவர் அங்கு இங்கும் ஓடுறாரு. ஓடுறவரை புடிச்சு இழுத்து வச்சு அடிக்கிறாங்க.
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அப்பதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இவ அவரு தான் அடி தாங்க முடியாம ஓடுனாரு, அவரை விற்றுக்கலாமே என்பதாக என்னுடைய உள்ளம் தோன்றியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் மன்னிப்பு கேட்பதை விரும்புகின்றான். எந்த ஒரு அடியான் ஒரு தவறை செய்துவிட்டு, ஒரு பாவமான காரியத்தை, பாவமான செயலை செய்துவிட்டு உண்மையாகவே அந்த பாவத்திற்காக வேண்டி மனம் வருந்தி அல்லாஹ்விடத்துல கையேந்திரானோ அல்லாஹ் அவனை மன்னிக்கின்றான். அல்லாஹ் மன்னிப்பதை விரும்புகின்றான், அல்லாஹ் மன்னிப்பு கேட்பதை விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப இந்த துவாவுல ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு, அந்த அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகள் என்ன துவா செய்யறாங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ், யாரு உன்னிடத்துல தௌபா செய்யறாங்களோ அவங்களை நீ மன்னிப்பாயாக. அப்ப நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யும் பொழுது நாம செய்யக்கூடிய தௌபாவிற்கு பகரமாகவும் அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான். ரெண்டாவது, நாம தௌபா செய்யும் பொழுது அந்த வானவர்களுடைய துவாவும் நமக்கு கிடைச்சிருது. அதிகமாக தௌபா செய்வதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய அந்த மன்னிப்பையும் மலக்குமார்களுடைய துவாவையும் பெறக்கூடிய ஒரு ஒரு பெரும் ஒரு பாக்கியம் நமக்கு இருக்குது. இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளையில இவருடைய விசாரணையை அல்லாஹ் ரொம்ப லேசாக்கிடுவான். அவர் யார் அப்படின்னு சொன்னா, எவர் தன்னை தானே கேள்வி கேட்டுக் கொள்கின்றார், அடுத்தவரை போய் கேள்வி கேட்கல, அடுத்தவரை போய் கேள்வி கேட்கல, தன்னைத்தானே கேள்வி கேட்டுக் கொள்ளக்கூடியவர். எந்த விஷயத்துல? எல்லா விதமான விஷயத்திலையும் தன்னை தானே கேள்வி கேட்கிறார். தன்னுடைய செயல்ல தான் சரியா இருக்கிறோமா இல்லையா, நம்ம செயல் சரியா இருக்குதா இல்லையா என்பதாக தன்னை தானே கேள்வி கேட்கிறார். தன்னுடைய குணத்துல தன்னுடைய நம்முடைய குணம் சரியா இருக்குதா, நம்ம எல்லாட்டையும் சரியா இருக்கிறோமா என்பதாக தன்னை தானே கேள்வி கேட்கிறார். அதே போல் தான் பேசக்கூடிய பேச்சுகள்ல தன்னை தானே கேள்வி கேட்கிறார். இப்படி தன்னை தானே பரிசோதனை செய்து கொள்ளக்கூடியவர். தன்னுடைய பேச்சா இருக்கட்டும், தன்னுடைய குணமா இருக்கட்டும், தன்னுடைய செயல்களாக இருக்கட்டும், நாம சரியா இருக்கிறோமா இல்லையா என்பதாக எவர் ஒருவர் தன்னை தானே பரிசோதனை செய்து கொள்கின்றாரோ, தன்னை தானே கேள்வி கேட்டுக் கொள்கின்றாரோ, மறுமை நாளையில அவருக்கான விசாரணையை ரொம்ப இலகுவாக அல்லாஹ் ஆக்கி விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். இன்னைக்கு அடுத்தவர்களை பத்தி கேள்வி கேட்கறதுலதான் ரொம்ப குறியா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தன்னைத்தானே யாருமே கேள்வி கேட்கறதில்ல. தான் தான் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் அதெல்லாம் அதை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது. ஆனா அடுத்தவர்கள்ட்ட ஒரு குறை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, அடுத்தவர்களிடத்துல அவர்களுடைய செயல்பாடுகள் ஏதாச்சும் ஒரு குறை இருந்துச்சுன்னு சொன்னா, அந்த குறையை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னை தானே பரிசோதனை செய்து கொள்வதை அவசியம் என்பதாக குறிப்பிட்டாங்க. அந்த நிலை எப்பொழுது ஒரு அடியானுக்கு வந்துருச்சோ அப்பவே என்ன செஞ்சிருவாரு, அவரிடத்துல ஈமானும் இரையச்சமும் யக்கீனும் அதிகமாயிடும். அவர் பாவம் செய்வதிலிருந்து எல்லா விதமான சூழலிலிருந்து அவர் தன்னை பாதுகாப்பு பெற்றுக் கொள்கின்றார். அப்ப தன்னை தானே சுய பரிசோதனை செய்து கொள்வது மறுமை நாளில் விசாரணை, மறுமையினுடைய விசாரணையினுடைய அந்த கேள்வியை அது லேசாக ஆக்கும் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஹஜ்ரத்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவங்க ரெண்டு பேரும் இருக்கும் இருக்கும் பொழுது நடைபெற்ற ஒரு அழகான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு யூதன் வர்றான், வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை கடுமையா திட்ட ஆரம்பிக்கிறான். திட்டிக்கிட்டே இருக்கிறான். அவன் திட்ட திட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்துக்கொண்டு சிரித்து கொண்டே இருக்கின்றார்கள். அவன் திட்டுறதையும் அபூபக்கர் பார்க்கிறாங்க, என்னடா வந்து இப்படி திட்டிக்கிட்டு இருக்கிறான். நாயகத்தை அல்லாஹ்வுடைய தூதரையும் பார்க்கிறாங்க. அவங்க சிரித்த நிலையில படுத்திருக்கிறாங்க. அந்த யூதன் திட்டிக்கிட்டே இருக்கிறான். அமைதியை கே அவன் திட்ட திட்ட அமைதியா நிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கோபம் தாங்க முடியாம அந்த யூதனை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் திட்டுறாங்க. ஏதோ ஒரு ஒரு வார்த்தை தான், ரொம்ப அதிகமான திட்டல, ஏதோ ஒரு வார்த்தையில கோபமாக ஒரு வார்த்தை அவனை பார்த்து சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே படுத்து கொண்டு சிரித்த நிலையில் இருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து உட்கார்ந்துறார். கோபத்தோடு எழுகின்றார்கள், கோபத்தோடு எழு எழுந்து அமருகின்றார்கள். இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவ்வளவு நேரம் அவன் என்னைய திட்டுனா, இவ்வளவு நேரம் அந்த யூதன் என்னைய திட்டும் பொழுது நாங்க எதுவுமே சொல்லாம அமைதியா படுத்து சிரித்த நிலையில இருந்தீங்க. அவனை ஒரு வார்த்தை தான் நான் சொன்னேன், என் மீது கோபம் கொண்டு நீங்கள் எழுந்து அமருகின்றீர்களே, என் மீது நீங்கள் கோபம் கொள்கின்றீர்களே என்பதாக கேட்கிறாங்க. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அபூபக்கரே, அந்த யூதன் உங்களை திட்டும் போதெல்லாம், அந்த யூதன் உங்களை திட்டிக் கொண்டு இருக்கும் பொழுது ஒரு வானவர் வந்தார். அவன் உங்களை திட்ட திட்ட அந்த மலக்கு உங்களுக்கு அண்டி துவா செஞ்சுக்கிட்டே இருந்தார். அவன் உங்களை என்னெல்லாம் திட்டுறானோ அவன் திட்ட திட்ட அவன் திட்டுவதை கேட்டுக்கொண்டு நீங்கள் அமைதியாக பொறுமையாக இருக்கின்ற வரையிலும் அந்த வானவர் அந்த மலக்கு உங்களுக்கு அணி துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அபூபக்கருக்கு ஒரு மலக்கு துவா செய்கிறாரு, அபூபக்கருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதாக நான் ரசித்து கொண்டு சிரித்து கொண்டே இருந்தேன். ஆனா பதிலுக்கு அவனை நீங்க ஒரு வார்த்தை திட்டுனீங்கல்ல, பதிலுக்கு அவனு ஒரு வார்த்தை நீங்க கோபமா சொன்னீங்கல்ல, சொல்லும் பொழுது அந்த மலக்கு அங்கிருந்து போயிட்டாரு. சைத்தான் உங்க பக்கத்துல வந்து நின்னுட்டான். அபூபக்கரோடு சைத்தான் நிற்கிறானே என்கின்ற ஒரு கோபம் எனக்கு வந்து விட்டது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள். அப்போ யார் உங்களை எந்த நிலையில பேசினாலும், யாரு உங்களை திட்டுனாலும், யாரு உங்களை அவதூறாக பேசினாலும், காரணமே இல்லாமல் திட்டினாலும் அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, பொறுமையாயிருங்க. உங்களை ஒருவர் அனாவசியமாக தேவையில்லாமல் திட்டுனார் அப்படின்னு சொன்னா அவர் திட்ட திட்டக்கூடிய அந்த நிலையில் நாம் பொறுமையாக இருக்கும் போதெல்லாம் மலக்கினுடைய துவாவை நம்மால் பெற நம்மால் பெற முடியும். நாம திரும்பி பதில் பேசிட்டோம்னு சொன்னா அந்த மலக்கினுடைய துவா இல்லாம போயிடும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், என்னை அப்படி பேசிட்டாரு அதனால நான் வந்து சும்மா விடமாட்டேன் என்பதாக ஒருவர் ஒரு வார்த்தை அஹ், தவறாக பேசினால் அதற்கு பத்து வார்த்தைகள் கோபத்திலே பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். ஆனால் இந்த விஷயத்துல, இந்த ஹதீஸ்ல நீங்கள் கோபம் கொள்ளாதீர்கள், நீங்கள் சகித்து கொள்ளுங்கள், அல்லாஹ் மலக்கினுடைய துவா கிடைக்கும், அதை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக இந்த சம்பவத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த குணமும் ஒருவரை நரகத்திலிருந்து பாதுகாக்கும். இந்த குணமுடையவருடைய அஹ், மறுமை நாளுடைய விசாரணையும் அல்லாஹ் லேசாக்குவான் என்பதாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் மறுமை நாளையில அவனுடைய கேள்வியை மிகவும் லேசாக ஆக்கக்கூடிய ஒரு நிலையில் நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் உருவாக்கி தருவானாக. மேலும் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல நசீபை நமக்கு வழங்குவானாக. வாயிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா.